ஹலோ மக்களே, நான் உங்க Harsha. Welcome to Harsha T N P S C class. பிரித்து எழுதுக சேர்த்து எழுதுக நூறு கேள்விகள் பார்த்தாச்சு. இது பார்ட் டூ வீடியோ. நூத்தி ஒண்ணுல இருந்து நம்ம வந்து பார்க்க ஆரம்பிக்கலாம். கண்மணியே கண்ணுறங்கு அப்படிங்கிற தலைப்புல நம்ம கவர் ஆகிறது. ஸ்டார்ட் பண்ணிடலாமா? பாட்டிசைத்து பாட்டு கூட்டல் இசைத்து, கண்ணுறங்கு கண் கூட்டல் உறங்கு. எது இம்பார்ட்டண்டா இருக்கோ அது மட்டும் சொல்லுவேன், அதை மட்டும் நீங்க எழுதிக்கிட்டா போதும். எல்லாமே எழுதுங்கிற அவசியம் இல்லை. நாடு கூட்டல் என்ற நாடென்ற, களம் கூட்டல் ஏரி களமேரி. இது நோட் பண்ணிக்கோங்க. களம் கூட்டல் ஏரி களமேரி. கதிர் சுடர் கதிர் கூட்டல் சுடர். மூச்சடக்கி மூச்சு கூட்டல் அடக்கி. பெருமை கூட்டல் வானம் பெருமானம். பெருமை கூட்டல் வானம் பெருவானம். பெருவானம் ஸ்பெல்லிங் மிஸ்டேக், பெருவானம். அடிக்கும் கூட்டல் அலை அடிக்கும் மலை. அடிக்கும் அலை. அடிக்கும் கூட்டல் அலை அடிக்கும் அலை. நோட் பண்ணிக்கோங்க. நூத்தி இருபத்தி ஏழு நோட் பண்ணிக்கோங்க. வெண்மணல் வெண்மை கூட்டல் மணல். உடற்போர்வை உடல் கூட்டல் போர்வை. உடல் போர்வை உடல் கூட்டல் போர்வை. வணிகம் கூட்டல் சாத்து வணிகச் சாத்து. பண்டம் கூட்டல் மாற்று பண்டமாற்று. வண்ணப்படங்கள் வண்ணம் கூட்டல் படங்கள். விரிவடைந்த விரிவு கூட்டல் அடைந்த. அடுத்தது பாரதம் அன்றைய நாற்றங்கால்ல இருந்து நூலாடை நூல் கூட்டல் ஆடை. எதிர் ஒலிக்க எதிர் கூட்டல் ஒலிக்க. எதிர் ஒலிக்க எதிர் கூட்டல் ஒலிக்க. தேசம் இது தேசம் கூட்டல் இது. வாசல் இருந்து வாசல் கூட்டல் இது. வாசல் இது வாசல் கூட்டல் இது. நூத்தி முப்பத்தி ஏழு நோட் பண்ணிக்கோங்க. மேலாடை மேல் கூட்டல் ஆடை. மெய்யுணர்வு மெய் கூட்டல் உணர்வு. பூக்காடு பூ கூட்டல் காடு. அமுத கவிதை அமுதம் கூட்டல் கவிதை. அமுதம் கூட்டல் கவிதை. நூத்தி நாற்பத்தி ஒண்ணு நோட் பண்ணிக்கோங்க. வாசல் இது பார்த்தாச்சு. இந்த பக்கம் பார்க்காம அந்த பக்கம் போயிட்டோமா, இதையும் பாத்திரலாம். அப்படியே கண்டினியூஸா அதனால அப்படியே கீழே வந்துட்டோம். இதை பார்க்கல, நம்ம இதை வந்து முடிச்சுட்டு அடுத்த பேஜுக்கு வந்து போயிடலாம். வாழை கூட்டல் இலை வாழை இலை. கை கூட்டல் அமர்த்தி கையமர்த்தி. மூன்று கூட்டல் தேன் முத்தேன். நூத்தி அஞ்சு நோட் பண்ணிக்கோங்க. மூன்று கூட்டல் கனி முக்கனி. மூன்று கூட்டல் தமிழ் முத்தமிழ். பூ கூட்டல் சோலை பூஞ்சோலை. அப்ப மூன்று மூன்றுன்னு வந்தா நம்ம மூ அப்படிங்கறத மட்டும் எடுத்துக்கிறோம். நடுவுல வந்து நமக்கு மெய்யெழுத்துக்களை சேர்த்தி எழுதியிருக்கோம் அப்படிங்கறத நோட் பண்ணிக்கோங்க. நன்மை கூட்டல் தமிழ் நற்றமிழ். நூத்தி ஒன்பது வித்தியாசமா இருக்கு, நோட் பண்ணிக்கோங்க. நன்மை கூட்டல் தமிழ் நற்றமிழ். தமிழர் பெருவிழா. பொங்கல் கூட்டல் அன்று பொங்கல் அன்று. போகி பண்டிகை போகி கூட்டல் பண்டிகை. பொருளுடைமை பொருள் கூட்டல் உடைமை. உள்ளுவது கூட்டல் எல்லாம் உள்ளுவதெல்லாம். இதெல்லாம் ஈஸி இல்லையா, பார்த்தாலே போட்டுடலாம். பயன் கூட்டல் இலா பயனிலா. நோட் பண்ணிக்கோங்க. நூத்தி பதினாலு. அசைவிலா அசைவு கூட்டல் இலா. மருந்தெனினும் மருந்து கூட்டல் எனினும். முகந்திரிந்து முகம் கூட்டல் திரிந்து. அளவிறந்து அளவு கூட்டல் இறந்து. பயனுடைய பயன் கூட்டல் உடைய. கல்லெடுத்து கல் கூட்டல் எடுத்து. நானிலம் நான்கு கூட்டல் நிலம்.
சோ நூத்தி இருபத்தி ரெண்டுல இருந்து பார்த்தாச்சு. நம்ம நூத்தி ரெண்டுல இருந்து அப்படியே டைரக்டா தாவி நூத்தி இருபத்தி ரெண்டுக்கு வந்து வந்துட்டோம், அந்த பக்கம் போகாம. சோ இதை முடிச்சுட்டு அதையும் நம்ம வந்து பார்த்துட்டோம். அப்ப ஃபுல்லாவே பார்த்துட்டோம். நூத்தி நாற்பத்தி ரெண்டு வரைக்கும் பார்த்திருக்கோம். நூத்தி நாற்பத்தி மூணுல இருந்து போயிடலாம். கைத்தடி கை கூட்டல் தடி, கலைக்கூடம் கலை கூட்டல் கூடம், இசை அமைக்க இசை கூட்டல் அமைக்க. ஃப்ரெண்ட்ஸ், படிக்க படிக்க ஈஸியா எனக்கு ஃபீல் ஆகிறது தான் நான் உங்களுக்கு வந்து நோட் பண்ண வேண்டாம் அப்படின்னு சொல்றேன். ஒருவேளை நான் வாசிக்கும் போது உங்களுக்கு கடினமா பட்டுச்சு அப்படின்னா அதையும் நீங்க சேர்த்து வந்து எழுதிக்கோங்க. அடுத்த தலைப்பு பராபரக்கண்ணி. தம் கூட்டல் உயிர் தம்முயிர், இன்புற்று பிளஸ் இருக்க இன்புற்றிருக்க, தான் என்று தான் கூட்டல் என்று, எவ்வுயிரும் ஏ கூட்டல் உயிரும், எவ்வுயிரும் ஏ கூட்டல் உயிரும். நூத்தி நாற்பத்தி ஒன்பது நோட் பண்ணிக்கோங்க. இன்ப நிலை இன்பம் கூட்டல் நிலை, இன்புற்ற இன்பம் கூட்டல் உற்ற இன்புற்ற. நூத்தி ஐம்பத்தி ஒண்ணு நோட் பண்ணிக்கோங்க. வேறொன்று வேறு கூட்டல் ஒன்று, வந்தெய்தும் வந்து கூட்டல் எய்தும். நூத்தி ஐம்பத்தி மூணு நோட் பண்ணிக்கோங்க. ஆளாக்கி ஆள் கூட்டல் ஆக்கி. பசிப்பினி போக்கிய பாவை தலைப்புல வெண் மணல் வெண்மை கூட்டல் மணல், கையில் இருந்த கையில் கூட்டல் இருந்த, அறநெறி அறம் கூட்டல் நெறி, மாசிலன் மாசு கூட்டல் இளன், பல்லுயிர் பல கூட்டல் உயிர். நூத்தி ஐம்பத்தி ஒன்பத நோட் பண்ணிக்கோங்க. பகுத்துண்டு பகுத்து கூட்டல் உண்டு, உய் உண்டாம் உய்வு கூட்டல் உண்டாம். நூத்தி அறுபத்தி ஒண்ணு நோட் பண்ணிக்கோங்க. உய் உண்டாம் உய்வு கூட்டல் உண்டாம். மற்றெல்லாம் மற்ற கூட்டல் எல்லாம், நன்னயம் நன்மை கூட்டல் நயம். நூத்தி அறுபத்தி மூணு நோட் பண்ணிக்கோங்க. நன்னயம் நன்மை கூட்டல் நயம். அடுத்து நூத்தி அறுபத்தி நாலு ஆசிய ஜோதியில இருந்து வருது நமக்கு. நூத்தி அறுபத்தி ஒன்பது எளிதாகும் எளிது கூட்டல் ஆகும், பாலை எல்லாம் பாலை கூட்டல் எல்லாம், இனிமை கூட்டல் உயிர் இன்னுயிர், மலை கூட்டல் எல்லாம் மலையெல்லாம், மலை கூட்டல் எல்லாம் மலையெல்லாம். நூத்தி அறுபத்தி ஏழு நோட் பண்ணிக்கோங்க. நூத்தி அறுபத்தி எட்டு இன்னுயிர் இனிமை கூட்டல் உயிர், இன்னுயிர் இனிமை கூட்டல் உயிர். நூத்தி அறுபத்தி எட்டை நோட் பண்ணிக்கோங்க. நூத்தி அறுபத்தி ஒன்பது நாடெங்கும் நாடு கூட்டல் எங்கும், எளிதாகும் எளிது கூட்டல் ஆகும். சோ நம்பர் நான் சொல்லிட்டே இருந்தா டிஸ்டர்பன்ஸா இருக்கும். நூத்தி அறுபத்தி ஒன்பது, நூத்தி எழுபது, நூத்தி எழுபத்தி ஒண்ணு சொல்லிட்டே இருந்தா டிஸ்டர்பன்ஸா இருக்கும் அப்படிங்கறனால நம்பர் சொல்லாம நான் டேரக்டா வந்து படிச்சுட்டு இருக்கேன். அப்பதான் உங்களுக்கு வந்து நீங்க அதை பார்க்காமயே கேட்கறதுக்கும் நல்லா இருக்கும். பாக்குறதுக்கு போர் அடிக்குது அப்படின்னா சில பேர் வந்து கேட்டுட்டு இருப்பாங்க. நான்லாம் நிறைய வீடியோஸ் பாத்தீங்கன்னா நான் விஷுவலா பாக்குறதை விட என்ன சொல்றாங்க அப்படிங்கறத லிசன் பண்ணுவேன். அதான் நம்பர் இல்லாம சொல்றேன். பட் நீங்க நோட் பண்ண வேண்டியதுக்கு நான் நம்பர் சொல்றேன், தெளிவா வந்து லிசன் பண்ணிக்கோங்க. பக்குவம் ஆவது பக்குவம் கூட்டல் ஆவது. எங்கள் தமிழ் ஏழாம் வகுப்புல போறோம், ஆறாம் வகுப்புலயே பாத்துக்கோங்க. நூத்தி எழுபத்தி ஒரு கேள்விகள் இருக்கு ஆறாம் வகுப்புல மட்டும். அதை முடிச்சாச்சு. இப்ப ஏழாம் வகுப்பு புதிய புத்தகத்துக்குள்ள போறோம். எங்கள் தமிழ் நாமக்கல் கவிஞர்ல குரல் குரல் ஆகும் குரல் கூட்டல் ஆகும், வான் கூட்டல் ஒலி வானொலி, ஒன்றல்ல ஒன்று கூட்டல் அல்ல, இரண்டல்ல இரண்டு கூட்டல் அல்ல. செங்கனி செம்மை கூட்டல் கனி. நூத்தி எழுபத்தி ஆறு நோட் பண்ணிக்கோங்க. பெருஞ்செல்வம் பெருமை கூட்டல் செல்வம். நூத்தி எழுபத்தி ஏழை நோட் பண்ணிக்கோங்க. இரண்டல்ல இரண்டு கூட்டல் அல்ல. தந்துவமும் தந்துதவும் தந்து கூட்டல் உதவும். ஒப்புமை கூட்டல் இல்லாத ஒப்புமை இல்லாத. இதை நீங்க வந்து சொல்லி பார்த்தாலே ஈஸியா கண்டுபிடிச்சிடலாம். அடுத்தது காடெல்லாம் காடு கூட்டல் எல்லாம், கிழங்கு பிளஸ் எடுக்கும் கிழங்கெடுக்கும். அடுத்தது பெரிய அப்படியே இருக்கட்டும் அந்த மரம். ஓகேவா? அதுல இருந்து பெயர் கூட்டல் அறியா பெயர் அறியா பெயர் அறியா, மனமில்லை மனம் கூட்டல் இல்லை, நேற்று பிளஸ் இரவு நேற்றிரவு. மனமில்லா பெயரறியாவது நோட் பண்ணிக்கோங்க. பெயரறியா நூத்தி எண்பத்தி நாலு பெயரறியாவும் நோட் பண்ணிக்கோங்க. தான் இருந்து தான் கூட்டல் இருந்து, கரு நீலம் கருமை கூட்டல் நீலம். அடுத்தது இது பார்த்தாச்சு பெயரறியா. நில ஒளி நிலவு கூட்டல் ஒளி, பழந்தின்னி பழம் கூட்டல் தின்னி பழந்தின்னி. நூத்தி தொண்ணூத்தி ஒண்ணு நோட் பண்ணிக்கோங்க. நேற்றிரவு நேற்று கூட்டல் இரவு, மனமில்லை மனம் கூட்டல் இல்லை. காற்றாறு காடு கூட்டல் ஆடு, அனைத்துண்ணி அனைத்து கூட்டல் உண்ணி, நேரம் கூட்டலாகி நேரமாகி, வேட்டை பிளஸ் ஆடிய வேட்டையாடிய. நினைவாற்றல் நினைவு கூட்டல் ஆற்றல், பண்புள்ள பண்பு கூட்டல் உள்ள, அனைத்துண்ணி பார்த்தாச்சு. ஸோ இரநூறு கேள்விகள் இந்த வீடியோல பார்த்திருக்கோம். தொடர்ந்து பார்த்துட்டே இருந்தா நல்லா இருக்காது, போர் அடிக்கும், ஸ்கிப் பண்ணணும்னு தோணும். அப்படிங்கறதுனாலதான் பிரிச்சு பிரிச்சு பார்த்துட்டு இருக்கோம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸுக்கும் ரெஃபர் பண்ணுங்க. நீங்க இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஏழ்நூறுக்கும் மேல வந்து இருக்கு பிரித்து எழுதுக சேர்த்து எழுதுக. ஒட்டுக்கா பார்த்தோம் அப்படின்னா டம்ப் பண்ற மாதிரி இருக்கும், அதை பிரிச்சு பிரிச்சு கொடுக்குறோம். ஸோ கண்டினியூஸா பாக்குறதுக்கும் பிடிக்கும் அப்படின்னா அடுத்தடுத்த வீடியோ வந்து கண்டினியூஸா பாத்துருங்க. ஓகேவா? டெலிகிராம் சேனல்ல பிடிஎஃப் வந்து சென்ட் பண்ணுவோம், நீங்க டவுன்லோட் பண்ணி ரெஃபர் பண்ணிக்கலாம். டெஸ்ட் பேட்ச் ஒன்று இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கோம், அது என்னங்கிறது ஷெடியூல் இருக்கு பாருங்க. டெலிகிராம்ல ஷெடியூல் இருக்கு, யூடியூப்லயும் வீடியோ இருக்கு, அது என்னன்னு பாருங்க. ஜிஎஸ் அண்ட் மேக்ஸுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு டெஸ்ட் பேட்சா இருக்கும், ஃப்ரீ டெஸ்ட் பேட்ச். என்னன்னு விசிட் பண்ணி பாருங்க. இந்த வீடியோ ஃபுல்லா பார்த்ததுக்கு thank you.